தஞ்சை வடக்கு மாவட்ட திமுக சார்பில் பொதுக்கூட்டம் தாராசுரத்தில் நடைபெற்றது. இதில் ஏராளமான திமுக உறுப்பினர்களும் கட்சியின் தலைவர்களும் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.
மன்னை நாராயணசாமி, குழந்தை உதயதுல்லா, அண்ணன் பெரியார் காலத்தில் 100 வயது நிரம்புகிற அண்ணன் கல்யாண சுந்தரம் இன்னும் உழைக்கிறார் என்றால், சமுதாயம் அடக்கி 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 ஒடுக்கி ஒடுக்கி நம்மை நசுக்கி புழுவினும் கீழாக திராவிட தமிழ் சமுதாயத்தை, மானுட சமுதாயத்தை ஆரியம் என்கிற சனாதான 2000 ஆண்டு காலம் நசுக்கப்பட்ட இந்த மானுட சமுதாயத்தை, குறிப்பாக திராவிட தமிழ் சமுதாயத்தை தமிழழகன் எனக்கு ஒரு நூலை கொடுத்தார், பெரியார் என்று. கடைசி பக்கத்தில் புரட்டி நிறைவேற்றினார். ஏன் இதை நான் சொல்லுகிறேன் என்றால், பெரியார் என்கிற அந்த மகத்தான தலைவர் பிறந்து அண்ணா என்கிற அந்த தலைவரை தமிழ்நாட்டிற்கு அடையாளம் காட்டி அண்ணாவின் தம்பியாக தலைவர் கலைஞரை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தந்து பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் உழைப்பால் தான் இன்றைக்கு திராவிட தமிழ் சமுதாயம் நாம் அங்கலமங்கலமாக வளர்ந்திருக்கிறோம், உயர்ந்திருக்கிறோம். பூமி தாயின் மடியில் இந்திய ஒன்றியத்தில் 36 மாநிலங்கள் இருக்கிறது. கிடைத்திருக்கிற இந்த வாய்ப்புகள் எல்லாம் பக்கத்தில் இருக்கிற கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் என்று பாரதிய ஜனதா ஆளுகிற வடக்கே இருக்கிற மக்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. தெற்கே இருக்கக்கூடிய சில மாநிலங்களுக்கு கூட இந்த வாய்ப்பு கிடையாது. இன்றைக்கு பட்டியலிட்டு சொல்லுகிற அளவிற்கு தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி உள்கட்டமைப்பு என்று சொல்வார்கள். எல்லா நிலையிலும் தமிழ்நாடு முதன்மையான மாநிலமாக இருக்கிறது. அது சாலையாக இருந்தாலும், பாடசாலைகளாக இருந்தாலும், பாதுகாப்பான குடிநீர் வழங்குவதாக இருந்தாலும், 24 மணி நேரமும் மருத்துவ வசதி கிடைப்பதாக இருந்தாலும், பெண்களுக்கான கல்வி, ஆண்களுக்கான கல்வி, கல்விச்சாலை என்றெல்லாம் எடுத்துக்கொண்டால் ஏறத்தாழ இன்றைக்கு இந்தியாவில் தமிழ்நாடு எல்லா நிலையிலும் முதன்மையான மாநிலமாக இருப்பதற்கு காரணம் திராவிட இயக்கம் செய்திருக்கிற புரட்சியும் திராவிட இயக்கத்தினுடைய உழைப்பு தான். ஆகவே இந்த தேர்தலை சந்திக்காத திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா எழுதினார், கொனாலா கொணக்கொழுந்தை சென்று வா வென்று வா கோட்டைக்கு செல் ஆட்சி பொறுப்பை ஏறு என்று சொன்ன இயக்கம் கேட்கிறேன். இன்று வரையிலும் இவ்வளவு விஞ்ஞான உலகத்தில் கல்வி, நாகரிகம், பண்பாடு, அறிவியல் இத்தனை வளர்ச்சி வந்த பிறகும் இன்றைக்கும் குலக்கல்வி திட்டத்தை ராஜகோபாலாச்சாரி கொண்டு வந்தது தவறு என்று சொல்வதற்கு, ஒப்புக்கொள்வதற்கு சங்கரா மடமோ அல்லது இந்து மதமோ இந்து மதத்தினுடைய தலைவர்களோ யார் முன் வந்திருக்கிறார்?